நமஸ்தே. இன்றைய ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதத்தை கேட்போம். நான் அவுரங்காபாத்தை சேர்ந்த அல்கா ராத்தோட். டிசம்பரில் நேமத்தில் நடந்த ஆனந்த சோமதீட்சையில் கலந்து கொண்டேன். ஆரோக்கிய பூஜையிலும் கலந்து கொண்டேன். பூஜையின் போது என் உடல் நலத்திற்காக வேண்டிக் கொண்டேன். வீட்டிற்கு திரும்பிய பிறகு நான் ஒரு முழு உடல் பரிசோதனையை மேற்கொள்ள வேண்டும் என்ற வலுவான உள்தூண்டுதல் தொடர்ந்து இருந்து வந்தது. எனது எல்லா அறிக்கைகளும் இயல்பாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனையுடன் செக்கப் செய்தேன். ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அருளால் எல்லா அறிக்கைகளும் சாதாரணமாக இருந்தன. வைட்டமின் B12 மற்றும் வைட்டமின் D ஆகியவற்றின் சிறிய குறைபாடு மட்டுமே இருந்தது. அதற்கான மருந்துகளை நான் உடனடியாக தொடங்கினேன். வைதீஸ்வர ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி அவர்கள் எனக்கு வழிகாட்டி குறைபாட்டை ஆரம்பத்திலேயே கண்டறிந்து உடனடியாக சரி செய்து நடவடிக்கை எடுக்கச் செய்தார். கோடான கோடி நன்றிகள்.